வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் premium quality toilet bowl cleaner எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. என்னோட கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் ப்ளூ ஹார்பிக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை விட பெட்டராகவோ இருக்கும். மேக்கிங் வீடியோ முடித்த பிறகு ரெண்டு விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து பார்க்கறதுக்கு ப்ளூ ஹார்பிக் மாதிரியே இருக்கக்கூடிய செகண்ட் குவாலிட்டி டாய்லெட் பவுல் கிளீனருக்கும் பிரீமியம் குவாலிட்டி டாய்லெட் பவுல் கிளீனருக்கும் என்ன வித்தியாசம், அது ஒன்று. ரெண்டாவது, இந்த premium quality toilet bowl cleaner ஃபார்முலால சில ப்ளஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது. அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த மேக்கிங் வீடியோவில் 1 லிட்டர் அளவுக்கு ப்ளூ ஹார்பிக்கு ஈக்குவலான டாய்லெட் பவுல் கிளீனர் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி கரெக்டான விஸ்கோசிட்டியில் பண்ணுறது அதையும் நம்ம இந்த மேக்கிங் வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறோம். எல்லா கெமிக்கல்ஸும் ரெடியாக இருக்குங்க. ஒரே ஒரு கெமிக்கல் மட்டும்தான் இல்லை, அது வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட். எப்போ நம்ம யூஸ் படுத்த போகிறோமோ அப்போ இதை எடுத்து வச்சா போதுமானது. எப்பவுமே எடுத்து வச்சோம்னா அந்த ஃபியூம்ஸ் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடோட கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் அது சேஃப்டியும் கிடையாது. இப்போ நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு பிபி மக். முதல்ல நான் வந்து ஆர்ஓ வாட்டர் சார்ஜ் பண்ணுறேங்க. கம்ப்ளீட் மெஷர்மெண்ட்ஸ் நான் பிடிஎஃப் டாக்குமெண்ட்டில் பிடிஎஃப் ஃபார்முலாவில் கொடுத்துருக்கிறேன். இந்த இடத்துல ஒரு சேஃப்டி பாயிண்ட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. நான் ப்ராசஸ் பண்ணுற அந்த பிளாஸ்டிக் மக்குக்கும் என்னோட கண்ணுக்கும் 2-3 ஃபீட் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஆசிட்ஸை பயன்படுத்துகிறோம், பிளெண்டிங் பண்ணும்போது ஸ்ப்ளாஷ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த டிஸ்டன்ஸ் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாஸ்க்கும் கோகுல்ஸும் போட்டிருக்கணும். அது 1 லிட்டர் ட்ரையல் பேட்சாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பல்க் ப்ராசஸாக இருந்தாலும் சரி, நம்ம சேஃப்டி ப்ரிகாஷன்ஸை ஃபாலோ பண்ணணுங்க. நம்மளுக்கு தெரியும் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் தான் ஒரு பிரைமரி ஃபங்க்ஷனல் மெட்டீரியல் இந்த ஃபார்முலாவில். இதை விட சாஃப்டான மெட்டீரியல்ஸ் இருக்குது. சல்ஃபாமிக் ஆசிட் யூஸ் படுத்தலாம், பாஸ்பரிக் ஆசிட் யூஸ் படுத்தலாம். டொமஸ்டிக் பர்பஸ்க்கு அது போதுமானது. ஆனால் எல்லா பிராண்டட் டாய்லெட் பவுல் கிளீனர்ஸுமே வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் தான் பயன்படுத்துகிறாங்க. ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் வந்து எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல், இன்ஸ்டண்ட்டாக அந்த கிளீனிங் ரிசல்ட்டை கொடுத்துரும். அந்த வெயிட்டிங் டைம், கிளீனிங் டைம் எடுத்துக்காதது. அடுத்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் தேவைப்படுது, அதை நான் கொண்டு வந்து சார்ஜ் பண்ணுறேன்.
அடுத்து acid blue colour solution add பண்ணுறேன். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா பிளெண்டிங் பண்ணிட்டேன். அடுத்து நான் வந்து HEDP add பண்ணுறேங்க. இது வந்து ஒரு key material toilet bowl cleaner ஃபார்முலேஷனில். இது வந்து ஒரு சீலேட்டிங் மெட்டீரியல். அந்த டாய்லெட் பவுலில் இருக்கக்கூடிய yellow colour, red colour scales and ஸ்டெயின்ஸை remove பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கரோஷன் இன்ஹிபிட்டர். ஜென்ரலாக அந்த பாத்ரூமில் அந்த மெட்டல் ஃபிட்டிங்ஸ், பைப் லைன்ஸ்லாம் கரோஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது அந்த கரோஷனை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு பயன்படும். அடுத்தது கோகோ அமிடோ ப்ரோப்பைல் பீட்டைன். இது ஒரு ஆம்போடெரிக் சர்ஃபாக்டன்ட், மைல்டான சர்ஃபாக்டன்ட் கிளீனிங் மெட்டீரியல். அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு வெட்டிங் ஏஜெண்ட்டாக இந்த ஃபார்முலேஷனில் நம்ம பயன்படுத்துகிறோம். வெட்டிங் ஏஜென்ட் ஏன் தேவை இந்த ஃபார்முலேஷனில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாங்க. நம்ம ரெண்டு மெட்டீரியல்ஸ் யூஸ் படுத்திருக்கிறோம், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், HEDP, ரெண்டுமே பவர்ஃபுல்லான மெட்டீரியல்ஸ். அதனோட பவர், அதனோட எஃபிஷியன்சியை நம்ம ஃபுல்லாக பயன்படுத்தணும்னா அந்த டாய்லெட் பவுலில் இருக்கக்கூடிய ஸ்டெயின்ஸ், ஸ்கேல்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக அது பெனிட்ரேட் ஆகி போகணும். ஸோ அப்போ அந்த வெட்டிங் ஏஜென்ட்டோட ரோல் முக்கியமானது. ஸோ நம்ம வந்து என்ன ஆசிட் பயன்படுத்தியிருக்கிறோம், எவ்வளவு ஆசிட் பயன்படுத்தியிருக்கிறோங்கிறதையும் தாண்டி ஒரு வெட்டிங் ஏஜென்ட் இருக்கும்போது அதனோட எஃபிஷியன்சியை நம்ம முழுமையாக பயன்படுத்தலாம். அடுத்து சீட்டைல் ட்ரைமெத்தில் அம்மோனியம் குளோரைடு. இதுக்கு நிறைய ரோல் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு கேட்டயானிக் சர்ஃபாக்டன்ட். அடுத்து இதுக்கு ஆன்டி மைக்ரோபயல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால் இது ஒரு ideal material toilet bowl cleaner ஃபார்முலேஷனில். அடுத்து இது ஒரு கண்டிஷ்னர். இதில் கண்டிஷ்னருக்கு என்ன ரோல்னா, கண்டிஷ்னர்ஸ் இருக்கும்போது டாய்லெட் பவுலில் இருக்கக்கூடிய ஸ்கேல்ஸ், ஸ்டெயின்ஸை ரிமூவ் பண்ணக்கூடிய, கிளீனிங் பண்ணக்கூடிய ப்ராசஸ் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராசஸும் எஃபெக்டிவாக இருக்கும். இன்னொரு முக்கியமான ரோல் வந்து இது அந்த டாய்லெட் பவுல் சர்ஃபேஸில் ஒரு கோட்டிங் ஃபார்ம் பண்ணும். ஏன்னா செட்ரிமோனியம் குளோரைடு அப்படிங்கிறது கேட்டயானிக் சர்ஃபாக்டன்ட். ஜென்ரலாக டாய்லெட் பவுல்ஸ்லாம் செராமிக்கில் இருக்கும், அது வந்து அனியானிக். ஸோ அந்த கோட்டிங் ஃபார்ம் ஆச்சுன்னா குறைந்தபட்சம் ரெண்டு விஷயத்துக்கு நம்மளுக்கு அது பயன்படும். முதல்ல அந்த கோட்டிங் வந்து ஒரு ஸ்மூத்தாக, ஷைனிங்காக ஒரு ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை கொடுக்கும். பொதுவாக வந்து ஹைப்போ பயன்படுத்தும் போது அது ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட், அது வந்து ஒரு நல்ல ஸ்பார்க்லிங் ஒயிட்னஸை கொடுக்கும். இந்த ஃபார்முலேஷனில் ஹைப்போ பயன்படுத்த முடியாது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த மெட்டீரியல் சேர்க்கும்போது நம்ம அந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை அச்சீவ் பண்ணலாம். இது ஒன்று. இன்னொன்று வந்து அந்த கோட்டிங் வந்து பர்ஃப்யூம் ஃபிக்ஸேட்டிவாக செயல்படும். ஸோ பர்ஃப்யூம் ரிட்டென்ஷன் நம்ம எதிர்பார்க்கலாம்.
அடுத்து ஆல்ஃபாக்ஸ் 200 ஆட் பண்ணலாங்க. இது வந்து ஒரு வெட்டிங் ஏஜென்ட், பர்ஃப்யூம் சால்யூபிளைசர். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கே தெரியும் இது ஒரு நான் அயானிக் சர்ஃபேக்டன்ட். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணலாங்க. Superior cleaning performance, superior finishing கிடைக்கிறதுக்காக நாம் ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அதாவது சாய்ஸ் ஆஃப் சர்ஃபேக்டன்ஸ், அந்த காம்பினேஷன். நம்ம வந்து இது வரைக்கும் 3 சர்ஃபேக்டன்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம். CAPB amphoteric surfactant, cetrimonium chloride cationic surfactant, Alfox 200 non ionic surfactant. So இந்த காம்பினேஷன் வந்து ஒரு சுப்பீரியர் ஃபினிஷிங் கொடுக்கும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததான் மெத்தில் சாலிசிலேட் நம்ம ஆட் பண்ணுறோம். டாய்லெட் பவுல் கிளீனரில் இதுக்கு பெரிய ரோல் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பர்ஃப்யூம் நோட்டுக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். ஆனால் இந்த ஒரு மெட்டீரியல் தான் ஆசிட் மீடியமில் காம்பேட்டபிளான மெட்டீரியல். வேற பர்ஃப்யூம் போட்டிங்கன்னா பெரும்பாலும் லேயர் பிரிஞ்சிடும். இந்த மெட்டீரியல் கூட குறைஞ்ச அளவு தான் போடணும், அதிகமாக போட்டோம்னாலும் லேயர் பிரிஞ்சிடும். இப்போ நம்ம ப்ராசஸை முடிச்சிட்டோங்க. எல்லா மெட்டீரியல்ஸும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆனால் இதனோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா திக்காக இருக்காது, கிட்டத்தட்ட தண்ணி மாதிரி தான் இருக்கும், வளவலான்னு இருக்கும். ஸோ நம்ம ஆசிட் திக்னர் போடும்போது தேவையான திக்னஸ் நம்மளுக்கு கிடைச்சிடும். ஆனால் அந்த விஸ்கோசிட்டி, டாய்லெட் பவுல் கிளீனர்ஸை பொறுத்த வரைக்கும் விஸ்கோசிட்டி ஒரு இம்பார்ட்டன்ட் பேராமீட்டர். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. எப்படி கரெக்டான விஸ்கோசிட்டி நம்ம கொண்டு வருது? பொதுவாக இந்த ஸ்மால் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடோட ஸ்ட்ரென்த்து வால்யூமெட்ரிக் டைட்ரேஷன் மூலமாக கண்டுபிடிக்கிறது இல்லை. கடைக்காரங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படியே யூஸ் படுத்திடுறாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் படுத்தும் போது அவங்களுக்கு ஒரே மாதிரி விஸ்கோசிட்டி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பேட்ச்லேயும் வரும்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு இந்த மெத்தட், இந்த அப்ரோச் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்ன பாயிண்ட் அப்படின்னா, தியரிட்டிக்கலாக எவ்வளவு ஆசிட் திக்னர் தேவையோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண போகிறோம், கொஞ்சம் குறைவாகவும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ எது நம்மளுக்கு மேட்ச் ஆகுதோ, நம்ம மெட்டீரியல்ஸுக்கு மேட்ச் ஆகுதோ அதுதான் வந்து நம்ம பல்க் ப்ராசஸில் பயன்படுத்தணும். இப்போ நான் வந்து இதை நாலாக பிரிச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு பாத்திரத்துலையும் ஆசிட் திக்னர் அளவுகள் மாற்றி மாற்றி ஆட் பண்ணுறேன். முதல்ல கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன், அடுத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுறேன், அடுத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுறேன், அடுத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த 4 குவான்டிட்டியுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு குவான்டிட்டி. இந்த 4க்கும் நடுவில் மிடில் தான் நான் எதிர்பார்க்குற தியரிட்டிக்கல் வேல்யூ இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு 24 ஹவர்ஸ் பொறுத்து செட்டில் ஆன பிறகு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
இது ப்ரிப்பேர் பண்ணி இப்போது 24 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. 1 2 3 4 நாலுலையுமே நம்ம வேற வேற அளவு HRP acid thickener சேர்த்துருக்குறோம். நம்பர் 1ல என்ன சேர்த்தோமோ அதை விட அதிகமாக நம்பர் 2ல சேர்த்துருக்கோம், அதை விட அதிகமாக நம்பர் 3ல சேர்த்துருக்கோம், அதை விட அதிகமாக நம்பர் 4ல சேர்த்துருக்கோம். இப்போ விஸ்கோசிட்டி எவ்வளோ இருக்குன்னு ஃபிசிக்கலாக விஷுவலாக செக் பண்ணி பார்க்கலாங்க. இது நம்பர் 1ஓட விஸ்கோசிட்டி,
இது நம்பர் 2ஓட விஸ்கோசிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இது நம்பர் 3ஓட விஸ்கோசிட்டி இன்னும் அதிகமாக இருக்கு விஸ்கோசிட்டி. இது நம்பர் 4ஓட விஸ்கோசிட்டி கிட்டத்தட்ட ஜெல் மாதிரி இருக்கு. இப்போ இந்த 4 விஸ்கோசிட்டியில எது ஹார்பிக் கூட மேட்ச் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. இது ஹார்பிக்கோட விஸ்கோசிட்டி. பிசிக்கலா விஷுவலா அப்சர்வ் பண்ணும்போது நம்பர் 2 வந்து ஹார்பிக் கூட மேட்ச் ஆகுதுன்னு எனக்கு தோணுதுங்க. அப்போ நம்பர் 2ல எந்த அளவுக்கு HRP acid thickener பயன்படுத்தணுமோ அந்த அளவு வந்து கரெக்டா இருக்கும். இதை பிசினஸா பண்ணணும்னு நினைக்கிறவங்க சயின்டிபிக் மெத்தட்ல, அதாவது ஃபோர்ட் கப் பயன்படுத்தி விஸ்கோசிட்டி கண்டுபிடிக்கலாங்க.
பார்க்கறதுக்கு ஹார்பிக் மாதிரியே இருக்கக்கூடிய செகண்ட் குவாலிட்டி டாய்லெட் பவுல் கிளீனரில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சேர்த்துருப்பாங்க. அதுதான் பிரைமரி மெட்டீரியல். அதன் கூட அதை திக்கன் பண்ணுறதுக்காக ஆசிட் திக்னரும் கலருக்காக கலர் சொல்யூஷனும் சேர்த்துருப்பாங்க. இதுதான் செகண்ட் குவாலிட்டி. ப்ரீமியம் குவாலிட்டியில் எக்ஸ்ட்ரா சில மெட்டீரியல்ஸ் சேர்த்துருப்பாங்க. கரெக்டாக சொல்லணும்னா சர்ஃபேக்டன்ஸ், சீலேட்டிங் மெட்டீரியல்ஸ், பர்ஃப்யூம் சேர்த்துருப்பாங்க. எல்லா பிராண்டட் டாய்லெட் பவுல் கிளீனருமே பார்த்தீங்கன்னா வெறும் ஆசிட் மட்டும் வச்சு பண்ணுறதில்ல, எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் சேர்த்து வச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ இதுதாங்க டிஃப்ரென்ஸ். இதில் சேலஞ்சிங்கான விஷயம் என்னென்னா, நம்ம எக்ஸ்ட்ரா சில கெமிக்கல்ஸ் மெட்டீரியல்ஸை சேர்க்கும்போது அந்த மெட்டீரியல்ஸ் ஆசிட் மீடியமில் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், இல்லைன்னா லேயர் பிரிஞ்சிடும். ஏன் இதை சேர்க்குறாங்கன்னா, இதை சேர்க்கும்போது தான் அந்த டாய்லெட் பவுலில் சுப்பீரியர் கிளீனிங், சுப்பீரியர் ஃபினிஷிங் கிடைக்கும். அதனால தான் இந்த premium quality toilet bowl cleaner ஃபார்முலாவை பயன்படுத்துகிறவங்களுக்கு சில ப்ளஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது. அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு எடுத்தோம்னா, முதல்ல வந்து என்னோட கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் ப்ளூ ஹார்பிக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை விட பெட்டராகவோ இருக்கும். யார் வெறும் ஆசிட் மட்டும் வச்சு டாய்லெட் பவுல் கிளீனர் பண்ணுறாங்களோ அவங்க குவாலிட்டியில் உங்கள் கூட போட்டி போடவே முடியாது. செகண்ட் வந்து இதில் பர்ஃப்யூம் சேர்த்துருக்கோம், ஸோ அதனால் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். தேர்டு வந்து முக்கியமான பாயிண்ட் விஸ்கோசிட்டி. இந்த பிரீமியம் குவாலிட்டி டாய்லெட் பவுல் கிளீனரில் விஸ்கோசிட்டி மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. டாய்லெட் பவுல் கிளீனர் பொறுத்த வரைக்கும் விஸ்கோசிட்டி ஒரு முக்கியமான பேராமீட்டர். விஸ்கோசிட்டி கரெக்டாக அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். அதிகமாக இருந்தாலும் ப்ராப்ளம், குறைவாக இருந்தாலும் ப்ராப்ளம்.
அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? விஸ்கோசிட்டி அதிகமாக இருந்தால் அந்த டாய்லெட் பவுலில் ஒரு ஜெல் மாதிரி ஒரு டெபாசிட் ஒட்டிக்கும். 2-3 முறை வாட்டரை வச்சு ஃப்ளஷ் பண்ணாலும் போகாது. ஸோ இதுதான் ப்ராப்ளம். விஸ்கோசிட்டி குறைவாக இருந்தாலும் ப்ராப்ளம். ஜஸ்ட் நீங்கள் போட்ட உடனே இந்த டாய்லெட் பவுலில் ஸ்டே ஆகாது, ஹோல்ட் ஆகாது, வெர்டிக்கல் சர்ஃபேஸில் வழிஞ்சி ஓடிடும். ஸோ விஸ்கோசிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதுதான் முக்கியமான பேராமீட்டர். ப்ரீமியம் குவாலிட்டி ஃபார்முலாவில் அதை மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. வெறும் ஆசிட் மட்டும் வச்சு பண்ணும்போது அது டிஃபிகல்ட்டுன்னு கிடையாது. ஆசிடோட கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக தெரிஞ்சா, வால்யூமெட்ரிக் டைட்ரேஷனில் கரெக்டாக தெரிஞ்சா கரெக்டாக அதுக்கு ஈக்குவலண்ட் அமௌண்ட் ஆசிட் திக்னர் போட்டு அதை கொண்டு வரலாம். பட் இல்லைன்ற பட்சத்தில் அந்த விஸ்கோசிட்டி மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். மைனஸ் பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம்னா என்னோட மேக்கிங் காஸ்ட் அதிகமாகும். யாரெல்லாம் வெறும் ஆசிட் மட்டும் வச்சு டாய்லெட் பவுல் கிளீனர் பண்ணுறாங்களோ அவங்க கூட விலையில நீங்கள் போட்டி போடவே முடியாது. செகண்ட் வந்து சில கெமிக்கல்ஸ் வந்து ரீட்டெயிலில் கிடைக்கிறதில்ல, கிடைச்சாலும் விலை அதிகமாக இருக்குது. ஸோ ரீட்டெயிலில் கெமிக்கல்ஸ் வாங்கி பண்ணுறவங்களுக்கு இது சூட்டபிள் ஃபார்முலா கிடையாது. அவ்வளோதாங்க.